ஃபர்ஸ்ட்லாம் இந்த கடலை மாவு, பாசிப்பயிறு மாவு, முல்தானி மட்டி இதுதான் அதிகபட்ச ஃபேஷியலாவே இருக்கும்.
இது முல்தானி மட்டி நேச்சுரல் தெரப்பி. கழுவிட்டு வந்தேன்னா சும்மா கமலஹாசன் மாதிரி இருப்ப.
ஆனா இப்போ classic facial, golden facial, detan facial, hydra facial.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஒரு மூஞ்சி கழுவுறதுக்கு இவ்வளோ நேம்ஸா? ஏதோ வேம்பயர் ஃபேஷியலாம். அந்த facial பண்ணி 3 பேருக்கு HIV virus வந்திருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட்லாம் ஒரு கல்யாணம் அப்படின்னா மண்டபம் பார்க்கணும், சாப்பாட்டுக்கு சொல்லணும், சொந்தக்காரங்களை கூப்பிடணும், அப்படிதான் இருக்கும். ஆனா இப்போ சொந்தக்காரங்களா நீங்க வாங்க, வராம போங்க, சாப்பாடா நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடாம போங்க, ஆனா எங்களுக்கு போட்டோ எடுக்கணும், மேக்கப் போடணும் அப்படின்ற ஒரு ஜென்ரேஷனை கிரியேட் ஆயிடுச்சு.
நம்ம வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, புதுசா எடுத்த துணிமணியை கட்டிக்கிட்டு ஐயட்ட அச்சதை அள்ளி அப்படியே தெளிச்சு விட்டுட்டு போட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதாமா நம்ம வேலை.
இதுல pre wedding shoot, post wedding ஷூட்டுன்னு இந்த பக்கம் காசு செலவு பண்றது இல்லாம இங்கிட்டு facial, வெயிட் லாஸ் அப்படின்னு இந்த பக்கமும் காசு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு கல்யாணத்துக்கு பொண்ணு மட்டும் மேக்கப் போடாம பொண்ணோட தங்கச்சி, சித்தி, பெரியம்மா, சித்தி பொண்ணு, ஒண்ணு விட்ட சித்தி, ஒண்ணு விட்ட பெரியம்மான்னு எல்லாரும் மேக்கப் போடுறாங்க. சரி, இந்த ஃபேஷியல்லாம் பண்ணி அழகானா பரவாயில்லையே, இப்படியா HIV virus எல்லாம் வாங்கிட்டு வர்றது? அவேர்னஸ் இல்லாம ஒரு விஷயத்தை பத்தி சரியா தெரியாம பண்றதுதான் தப்பு. vampire facial இப்படின்னா என்னன்னா, நம்ம உடம்புக்குள்ள இருக்க ரத்தத்தை எடுத்து அதுல இருக்க பிளாஸ்மா செல்ஸை மட்டும் பிரிச்சு சில கெமிக்கல்ஸை ஆட் பண்ணி நம்ம உடம்புக்குள்ளேயே ஊசி மூலமா இன்ஜெக்ட் பண்றாங்க. இது நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு அன்ஹெல்தியான செல்ஸ் எல்லாம் அடிச்சு தூக்கிட்டு நல்லா யங்கா ஆக்டிவான செல்ஸை வளர தூண்டுது. இதனால நம்ம ஃபேஸ்ல இருக்க ஆக்னிஸ், ஃபைன் லைன்ஸ் இதெல்லாமே மறைஞ்சு நம்மளை யங்கா காட்டுது. அமெரிக்கால ஒரு spa ல இந்த facial பண்ண 3 பெண்களுக்கு HIV virus வந்ததா சொல்றாங்க. இதுக்கு காரணம் ஒரே ஊசிய அந்த 3 பேருக்கும் யூஸ் பண்ணதான்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணவங்க முறையா சர்டிபிகேட் வாங்காம பண்ணதாகவும் இந்த spa வே இல்லீகலா ரன் ஆயிட்டு இருக்குன்றதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஃபேஷியல்லாம் பண்ணவே கூடாதுன்னு சொல்ல வரல. இந்த ஆஃபர்ஸ் பாதி விலைக்கு பண்றோம் அப்படின்ற பேர்ல போய் ஏமாறாதீங்க. தரமான இடத்துல முறையா பண்றவங்க கிட்ட பண்ணுங்க. இந்த வீடியோவை மேக்கப் போடுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.